திருச்செந்தூரில் கடலில் மூழ்கிய பக்தரை சரியான நேரத்தில் மீட்டு முதலுதவி சிகிச்சை அளித்து உயிர் பிழைக்க வைத்த திருக்கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களை பக்தர்கள், பொதுமக்கள் வெகுவாக பாராட்டி வருகின்றனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது சிறந்த பரிகார ஸ்தலமாக விளங்கி வருகிறது. மேலும் இந்த கோவில் கடற்கரை அருகில் அமைந்துள்ளது. இந்த கோவில் கடல் மற்றும் நாழிக்கிணறு புனித தீர்த்தமாக கருதப்படுகிறது. இதனால் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பின்னரே சுவாமி தரிசனம் செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கோவில் கடலில் இன்று பிற்பகல் 2:30 மணியளவில் ஒரு ஆண் பக்தர் ஒருவர் முடி காணிக்கை செலுத்திவிட்டு கடலில் நீராடி கொண்டிருந்தார். சிறிது நேரத்தில் கடலில் மூழ்கினார். அப்பொழுது பாதுகாப்பு பணியில் இருந்த கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்கள் உடனடியாக கடலுக்குள் இறங்கி அவரை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். சுய நினைவின்றி கிடந்த அவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து உடனடியாக திருக்கோவில் ஆம்புலன்ஸ் மூலம் கோவில் முதலுதவி மையம் அழைத்து சென்று அங்கு தேவையான சிகிச்சை அளிக்கப்பட்டது. உடனடியாக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவர் நலமுடன் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் இவர் குறித்து போலீசார் விசாரணை நடத்தியதில் திருநெல்வேலியை சேர்ந்தவர் என்றும் அவர் பெயர் சங்கர் என தெரிய வந்தது. இதையடுத்து அவருக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆபத்தான நிலையில் உயிருக்கு போராடிய பக்தரை மீட்ட கோவில் கடற்கரை பாதுகாப்பு பணியாளர்களை பக்தர்கள், பொதுமக்கள், ஆன்மீகவாதிகள் பாராட்டி வருகின்றனர்.